பிள்ளைவளா பிள்ளைவளா, சொல்லுங்க மம்மி சொல்லுங்க. ஏய் பிள்ளைவளா, குழந்தை தூங்கிட்டு இருக்கான். நானும் சுதாவும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் சின்ன செக்கப் பண்ணிட்டு வாரோம். நீங்க அது வரைக்கும் அந்த பிள்ளைய பத்திரமா பாத்துக்கங்க, சரியா? ஆ சரிம்மா, டாடா பாய். யாபலா சீக்கிரம் வந்துருவோம். குழந்தை அழுதான்னா சமாளிச்சிருங்க, சரியா? ஆ போயிட்டு வாங்கம்மா, இந்த சிறுத்தை குட்டி எல்லாத்தையும் சமாளிச்சிரும். இந்த பிள்ளைவள வீட்டுல விட்டுட்டு எங்கேயும் வெளியில போறதுக்கே பயமாதான் இருக்குப்போ. சீக்கிரம் வாங்கக்கா, நாம சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துருவோம். வாங்க பாட்டி. இதுதான் பாட்டி பேய் ஓட்டுறதுல ஸ்பெஷலிஸ்டான என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் சுக்கியோட வீடு. அப்படின்னா இந்த குழந்தை இந்த வீட்டுல தான் இருக்கானா? யா சுக்கி, கதவை திறப்பா, நான் தான்ப்பா பூமாரி வந்திருக்கேன். எட்டி பூமாரி வாட்டி, கதவு திறந்துதான் இருக்கு, உள்ள வா. வாங்க பாட்டி, நாம உள்ள போவோம். யா சுக்கி, ஹாய் பா. பாட்டி, இவதான் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் சுக்கி. இவ பேய் ஓட்டுறதுல ஸ்பெஷலிஸ்ட். அது இவ பேய் ஓட்டுறதுல ஸ்பெஷலிஸ்டா? நம்பவே முடியலையே. பார்த்தா கட்டெரும்புக்கு கடுக்கா மாட்டின சைஸ்ல இருக்கா, இவ பேய் ஓட்டுறதுல ஸ்பெஷலிஸ்டா? என்ன பாட்டி நம்ப முடியலையா? நான்லாம் அனபெல்லாவையே அலற அலற ஓட விட்டவன், காஞ்சனாவை கதற கதற ஓட விட்டவன். என்னது, காஞ்சனாவ கதற கதற ஓட விட்டியா? நம்ப முடியலையே. பாட்டி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எல்லாருக்கும் லீவ் விட்டாச்சுன்னா குடும்பத்தோட காரை ஓட்டிட்டு போவேன். ஆனா நாங்க குடும்பத்தோட பேய ஓட்டிட்டு போவோம். இவ்வளோ ஏன், நாங்கெல்லாம் சீரியல் பார்த்தாலே பேயோட உட்கார்ந்து தான் பார்ப்போம். என்ன பாட்டி, உங்களுக்கு ஏதாச்சும் பேய விரட்டுன்னா சொல்லுங்க, நான் பேய ஓட ஓட விரட்டி போடுறேன். எனக்கு பேயெல்லாம் ஓட்ட வேணாம், தீய சக்திகளின் தலைவன் எங்க இருக்கான்னு கண்டுபிடி. பாட்டியம்மா, நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனா எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, பார்க்க வயசானவைய மாதிரி இருக்கிய. தயவு செஞ்சு எதுவா இருந்தாலும் உட்கார்ந்து பேசுங்க. சரி, ஒரு நிமிஷம். பிள்ளைவளா, வீட்டுக்கு வந்தவியல வயிறார சாப்பாடு போட்டு அனுப்பணும், அதுதான் நம்ம தமிழர் பண்பாடு. சரிம்மா. ஆஹா, அம்மா சொன்னது இப்பதான் ஞாபகம் வருதே. பாட்டி, நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் உங்களுக்கு சாப்பிட ஏதாச்சும் எடுத்துட்டு வரேன். ஏய் ஏய் நில்லுடி, நானும் வாரேன். என்ன ஆனாலும் சரி, இந்த தீய சக்திகளின் கடவுள் கொடுத்த இந்த கயிறை அந்த குழந்தை கையில கட்டாம விட மாட்டேன்.
என்ன சமைக்கலாம்? ஒரே குழப்பமா இருக்கு. ஏய், நெசமாதான் சொல்றியாட்டி, நீ சமைக்க போறியா? ஆமாட்டி வள்ளி, தொண்டை வத்த கத்தாதே, தாய் சொல்லை தட்டாதே. நம்ம அம்மா சொன்ன மாதிரி வீட்டுக்கு வந்தவியல வயிறார சாப்பிட்டு அனுப்பணும் முட்டி. அப்ப என்ன டீ சமைக்க போறா? ஐடியா, கேக்கு சமைப்போம். ஏது கேக்கா? ஏய், போன வாட்டி கேக்க சமைச்ச என்ன ஆச்சுன்னு மறந்து போயிட்டியா? அச்சச்சோ, பத்திக்கிச்சே! ஏய், ஏய், என்னடி சுட்டுட்டு இருக்கியா? எம்பிட்டு நெருப்பா வருது? ஏம்மா, கேக்கு தாம்மா சுட்டோம், திடீர்னு நெருப்பு வந்துருச்சுமா. ஒருவேளை இது நெருப்பு கேக்கா இருக்குமோ? எட்டிய கேக்கு செய்யறேன்னு ஊட்டைய எரிச்சு வச்சுட்டு நெருப்பு கேக்க பருப்பு கேக்கு நாடி சொல்லிட்டு இருக்கியா? உங்களா? ஏய், தயவு செஞ்சு கேக்க மட்டும் சமைச்சிடாதடி, குழந்தை வேற வீட்ல தான் இருக்குது. சே, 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 இத சிறுத்தை குட்டிய சமைக்கவே விட மாட்டேங்கிறாவப்பா. கேக்கையே சமைக்க கூடாதுன்னு சொல்லிட்டாவ, பிறகு என்ன சமைக்கலாம்? தோசையம்மா தோசை, இது சுக்கி சுட்ட தோசை. தோசை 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 தோசை. பாட்டிக்கு ஒரு மசால் தோசை பில்ல போடு. ஆஹா, ஐடியா கிடைச்சிருச்சு. சுக்கி தோசை ஊத்த போறேன். டடன் டடன். ஆஹா, சீக்கிரமா தீய சக்திகளின் தலைவன் இருக்கிற ரூமை கண்டுபிடிக்கணும். என்ன ஆச்சு இவளுக்கு? தரைய பார்த்து பல்ல பல்ல காட்டிட்டு இருக்கா. பாட்டிமா, பாட்டிமா. ஆத்தே, அவிய வாரா விளையாட்டுக்கு. இதாங்க பாட்டிமா, உங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம். என்ன பிள்ளைவளா இது? உளுந்த வடையா? உளுந்த வடை இல்ல பாட்டி, மசாலா தோசை. இது தோசையா? ஏய், தேங்காய் பண்ண தீச்சு வச்ச மாதிரி இருக்கு, இது தோசையா? ஆத்தே, இந்த தோசையை மட்டும் நான் சாப்பிட்டா பிறகு எனக்கு கயிறு கட்டிடுவாங்க. பாட்டிமா, இந்த மாஸ்டர் செஃப் சுக்கி சமைச்சாதான் சூப்பரா தான் இருக்கும், பயப்படாம எடுத்து சாப்பிடுங்க. ஆத்தே, குழந்தை முழிச்சிட்டா நாட்டிக்கே. எட்டி வல்ல நில்லுட்டி, நானும் வாரேன். இதுதான் நல்ல சந்தர்ப்பம். பிள்ளைகளா நில்லுங்க, நானும் வாரேன்.
ஆஹா, தூங்கி எந்திரிச்சு முழிச்சிட்டானா? ஓஹோ, இதுதான் அந்த தீய சக்திகளின் தலைவனா? எட்டி வள்ளி, இவன் வேற அழுகுறானே, இப்போ என்ன செய்யறது? பயப்படாதீங்க பிள்ளைகளா, என்கிட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திர கயிறு இருக்கு. அந்த கயிறை அவன் கையில கட்டுனாங்கன்னா அவன் அழவே மாட்டான். ஏதோ இப்ப பாருங்க. அவ்வளவுதான், கயிறு கட்டி முடிச்சாச்சு. நல்ல வேலை பாட்டியம்மா, நீங்க கரெக்டா வந்து குழந்தை அழுகைய நிப்பாட்டிட்டீங்க. ஏ ஆமா பாட்டியம்மா, நீங்க மட்டும் இல்லனா நாங்க என்ன செய்யறதுனே முழிச்சிட்டு இருப்போம். பாட்டியம்மா, நீங்க செஞ்ச இந்த உதவிக்காக நான் சுட்ட தோசைய இலவசமா சாப்பிட்டுக்கங்க. அந்த தோசைய அண்டங்காக்கா கூட சாப்பிடாது, நான் சாப்பிடணுமா? எப்படியோ ஒரு வழியா அந்த கயிறை கட்டி முடிச்சாச்சு. தீய சக்திகளின் கடவுள் சொன்ன வேலைய வெற்றிகரமா முடிச்சிட்டேன். இன்னைக்கு ராத்திரி அந்த தீய சக்திகளின் தலைவனா அந்த குழந்தை மாறிடும். அதுக்கப்புறம் உலகத்துல இருக்கிற எல்லா பேய்களும் இந்த வீட்டுக்கு தான் வரும். இனிதான் அந்த குடும்பத்துக்கு ஆபத்தே இருக்குது. <laughs>